திருச்சபையில் நடக்கிற ஒழுங்கினங்கள், அவலங்களை குறித்து அநேகர் எனக்கு வாட்ஸ்அப் செய்தி மூலம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இதை விழிப்புணர்வுக்காக நாம் பதிவிடுகிறோம். ஒரு குறிப்பிட்ட நபரை தாக்குவதற்காக அல்ல. இது இந்த ஊழல்களிலிருந்து திருச்சபை மீட்டெடுக்கப்படுவதற்காக, திருச்சபையில் உள்ள அடிப்படை உறுப்பினர்கள் விழிப்புணர்வு அடையும்படியாக, திருச்சபையினுடைய சொத்துக்கள் ஆங்காங்கு எங்கே இருக்கிறதோ அந்தந்த பாஸ்டேட்டில் உள்ளவர்கள் அதை கண்காணிக்கும்படியாக தான் இந்த விழிப்புணர்வு பதிவை செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பிரதான நோக்கம், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளுக்கு அரசு இலவசமாய் கொடுக்கிற அந்த வேலையை இவர்கள் பணம் வாங்கி கொண்டு கொடுக்கிறபடினால் இதை முற்றிலுமாக தடுத்து நிறுத்துவதற்காக தான் Godfrey Noble எழும்பியிருக்கிறேன். ஏழை நடுத்தர பிள்ளைகள் அரசு வேலையை இலவசமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு கல்லூரிகளுக்கு ஐம்பது டு எழுபது லட்சம் ரூபாய், இன்னும் பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு இருபத் நாற்பத்தஞ்சு லட்சம், நாற்பது லட்சம், இருபத்தஞ்சு லட்சம், செகண்ட் கிரேடுக்கு இருபது லட்சம் வாங்குகிறார்கள். இந்த அவல நிலையை மாற்றுவதற்கு தான் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறேன். ஏதோ பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்து இதை அல்லத்தட்ட வேண்டாம். ஏனென்றால் நான் இதை முயற்சி எடுத்து நிச்சயமாக நீதிமன்றத்தின் மூலம் நிரந்தரமாக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் எதற்காக இந்த போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் இவைகளை செய்வதற்காக நான் ஏற்பாடு செய்து முடித்து விடுவேன் நிச்சயமாக. அப்படி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஊழல் தடுப்பு துறையிலிருந்து ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கிறோம். கவர்னர்கிட்ட ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கிறோம். அவர் தான் சான்சலர். ஆகவே இந்த பைபாஸ் பண்ணி வந்த பணி அமர்வுகளெல்லாம் நிச்சயமாக அவர்கள் இந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கும்பொழுது அவர்கள் இந்த வேலையை ரத்து செய்வார்கள். அது வரைக்கும் நாங்கள் போராடுவோம். இதுல சிலர் மிரட்டல் துணியோடு மரியாதை குறைச்சலோடு பேசுகிறதுனால இந்த Godfrey Noble இந்த அரட்டல் பொருட்களுக்கெல்லாம் பயப்படுகிறவன் அல்ல. அது வேற எங்கேயாவது நீங்க வச்சுக்கிடலாம். என்கிட்ட மோதின எம்பி ஞானதிரவியம், டிஎஸ் ஜெய்சிங் இவர்கள் இன்றைக்கு நீதிமன்றத்தில் படியேறி கொண்டிருக்கிறார்கள். அதே போல தூத்துக்குடியில கண்ணீரஞ்சலி போட்டு என்னை வேதனைப்படுத்தினார்கள். அவருடைய பணபலத்தை வைத்து பல காவல் அதிகாரிகள் எல்லாம் அவருடைய அவருடைய விதிமுறைகளுக்கு மீறி நடக்க வைத்தார்கள். வீடு உடைக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அவர்களும் பத்து பேர் இன்னைக்கு நீதிமன்ற படியடி கொண்டிருக்கிறார்கள். வழக்கு பாய்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு அரட்டல் பொருட்களுக்கும் பயப்படுகிறவன் Godfrey Noble அல்ல. சிங்கிளாக தான் வரேன், சிங்கிளாக போகிறேன். ஒருவருடைய மிரட்டலுக்கும் பயப்பட மாட்டேன். காவல்துறைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதை மேற்கொள்வதற்கு தகுந்த சப்போர்ட் என்னோடு கூட இருக்கிறது. ஆகவே நியாயத்துக்கு போராடுகிறோம், அநியாயத்துக்கு அல்ல, நியாயத்துக்கு போராடுகிறோம். தர்மம் வெல்ல வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். திருச்சபை சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டோம். இதற்காக பணம் விரயம் செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு நபர் ஒரு பைசா கொடுத்தேன் என்று சொல்ல முடியுமா? அதெல்லாம் பார்க்காமல் என்னுடைய நேரத்தை எல்லாம் கிரயம் செலுத்தி இதற்காக அல்லும் பகலும் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். எப்படியாகலும் தென்னிந்திய திருச்சபை மீட்கப்பட வேண்டும், இந்த பொல்லாத கயவர்கள் கையிலிருந்து மீட்கப்பட வேண்டும். ஆகவேதான் டிடிடிஏவை முக்கியத்துவம் எதற்கு கொடுக்க என்றால், எஸ்பிஜி, எங்களுடைய எஸ்பிஜி தான் TDTA கன்வெர்ட் ஆகிருக்கிறது. நான் எஸ்பிஜி திருச்சபையை சார்ந்தவர். ஆகவே இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாசரத் இந்த இரண்டும் TDTA. இந்த இரண்டுலையும் நான் யாரை கை காட்டுகிறேனோ அவர்தான் லே செக்ரட்டரியாக வர முடியும், அவர்தான் ட்ரெஷராக வர முடியும், அவர்கள்தான் பேராயராய் வர முடியும். அதுக்குரிய சகல ச காரியத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இவர் கூட எத்தனை பேர் இருக்காங்க, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் பொய்க்கணக்காக மாறிவிடும். அத்தனை டிசிக்களும் என்னோடு கூட தொடர்பில் இருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் சொல்ல மாட்டார்கள், எல்லாரும் தொடர்பில் இருக்கிறார்கள், போதகர்கள் தொடர்பில் இருக்கிறார்கள். சரியான நேரத்தில் சரியா எல்லாம் நடக்கும். ஆகவே சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்று எல்லா போதகர்களுமே விரும்புகிறார்கள், டிசி எல்லாரும் விரும்புகிறார்கள், இதை எல்லாரும் விரும்புகிறார், திருச்சபை பிள்ளைகள் விரும்புகிறார்கள். ஆகவே நீங்கள் போடுகிற கணக்கெல்லாம் தப்பு கணக்காகிவிடும். நிச்சயமாக கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் ராஜரிகம் பண்ணுகிறார், சரியான நேரத்தில் எல்லாவற்றையும் தெளிவாய் செய்து முடிப்பார். ஆகவே திருச்சபை பிள்ளைகள் நீங்கள் தைரியமாக இருங்கள், ஜெபமா ஜெபி ஜெபம் செய்யுங்கள். விசேஷமாக எனக்காக அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த காரியத்தை தலையிட்டிருக்கிறோம், வெற்றியோடு முடித்து வெளியே வருவோம். அது வரைக்கும் உடைய உங்களுடைய ஜெபம் எங்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. நன்றாக ஜெபிக்கிறவர்கள், வேதத்தை வாசிக்கிறவர்கள், ஊழியம் வாஞ்சை உள்ளவர்கள், ஊழியம் செய்கிறவர்கள் பெருமன்ற உறுப்பினராக நீங்கள் இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டும். அதை நாங்கள் வரவேற்கிறோம். விசேஷமாக ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக பெண்கள் நீங்கள் களத்தில் இறங்க வேண்டும், நீங்கள் ஜெபிக்க வேண்டும், முழங்காலில் இருக்க வேண்டும். ஒரு மாற்றத்தை திருச்சபையிலே கொண்டு வர வேண்டும். ஆவிக்குரிய திருச்சபையாக நம்முடைய திருச்சபைகளை முன்னேற்ற பாதையில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரதான நோக்கம். ஆகவே எந்த ஒரு மிரட்டலுக்கும் Godfrey Noble பயப்பட மாட்டான். ஒருவேளை என்னை பற்றி தெரியவில்லை என்றால் நீங்கள் விசாரித்து பாருங்கள். ஒரு இது துளி கூட யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன். ஆனால் ஒரே ஒருவருக்கு மிகவும் பயம், பயத்தோடு நடுக்கத்தோடு இருக்கிறேன். அதான் எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பயத்தோடு நடுக்கத்தோடு இருக்கிறேன். அவர் என் பட்சத்தில் இருக்கிறார். மனுஷன் உனக்கு என்ன செய்வான்? எனக்கு ஒன்று செய்ய முடியாது. என் தேவன் என் பட்சத்தில்.
ஆகவே தொடர்ந்து எல்லா பகுதியிலிருந்து நீங்கள் புகார்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆதாரத்தோடு, சரியான ஆதாரத்தோடு எனக்கு நீங்கள் அனுப்புங்கள். உங்கள் பெயர் ஒரு காலமும் வெளியிடப்படாது. தைரியமாக எந்தெந்த இருபத்தி நான்கு திருமணத்தில் உள்ள பிரச்சனைகளை நீங்கள் கொண்டு வாருங்கள். அவர்கள் மீது நாம் நடவடிக்கை எடுப்போம். ஒன்றுபடுவோம். God bless you.